வட இந்தியாவில் chicken poona மிகவும் பிரபலமான கறியாகும். அதன் சுவை சற்று வித்தியாசமாக இருக்கக்கூடும். அவற்றை ஈஸியாக செய்வது எப்படி என்பதை இங்கு விரிவாக காணலாம். chicken 2 கிலோ, பூண்டு 12 பற்கள், வரமிளகாய் 10, தயிர் அரை கப், மஞ்சள் 1 டீஸ்பூன், கிராம்பு 4, பட்டை 2, கொத்தமல்லி சிறிதளவு, ஏலக்காய் 4, சீரகம் 1 டீஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப, எண்ணெய் தேவையான அளவு. முதலில் மிக்ஸி ஜாரில் பூண்டு, வரமிளகாய், ஏலக்காய், பட்டை, மஞ்சள் மற்றும் கிராம்பு சேர்த்து பேஸ்டாக அரைக்க வேண்டும். பின் சிக்கனை வாஷ் செய்து, அவற்றை நன்கு உலர்த்தி பெரிய துண்டுகளாக கட் செய்ய வேண்டும். அதன் மீது எண்ணெய் தடவி, ஏற்கனவே அரைத்த பேஸ்டை தேய்த்து சுமார் 2 மணி நேரம் ஊறவிட வேண்டும். அடுத்து கடாயில் எண்ணெய் ஊற்றி சூடானதும் மசாலா தடவிய chicken துண்டுகளை போட்டு பொன்னிறமாக வறுத்து தனியாக வைத்துவிட வேண்டும். பிறகு cooker இல் எண்ணெய் விட்டு சீரகத்தை தாளிக்க வேண்டும். அடுத்து வறுத்த chicken துண்டு, உப்பு, தயிர் மற்றும் தண்ணீர் ஊற்றி கிளற வேண்டும். பின் cooker ஐ மூடி 2 விசில் வந்த பிறகு அடுப்பில் இருந்து இறக்கிவிடவும். cooker இல் உள்ள கலவை ஆறியதும், அவற்றை கடாய்க்கு மாற்றி சில நிமிடங்கள் கொதித்த பிறகு அடுப்பை அணைத்துவிடலாம். அதன் மீது கொத்தமல்லியை தூவினால் சுவையான chicken poona ரெடி. இதை சப்பாத்தி அல்லது சாதத்துடன் சேர்த்து சாப்பிட்டால் சூப்பராக இருக்கக்கூடும்.